Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல ஹெல்த்தியான அயன் சத்து நிறைஞ்ச முருங்கைக்கீரையை வச்சு ஒரு பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த முருங்கைக்கீரை பொடி செய்து வச்சிட்டிங்கன்னா நல்லா சுட சுட சாதத்தோட ஒரு ஸ்பூன் போட்டு போட்டு கொஞ்சோண்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாங்க. வாங்க இந்த சத்தான முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ கீரை முருங்கைக்கீரை பொடி செய்கிறதுக்கு நான் ஒரு கட்டு கீரை எடுத்து நல்லா அலசிட்டு பார்த்திங்கன்னா அது ரெண்டு மூணு நாளாக நல்லா காய வச்சுட்டேங்க. ஓரளவுக்கு நல்லா அந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த காம்பு இதெல்லாம் மட்டும் எடுத்துருங்க. முருங்கைக்கீரை காம்பு, இந்த பழுத்த இலை இதெல்லாம் மட்டும் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா கழுவி வச்சுருங்க. அப்படி வந்து உங்களுக்கு கழுவ கஷ்டமாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி கூட எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கழுவி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடியும். துடைக்கிறதோடு அதுதாங்க ஈஸியாக இருக்கும். நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சுருங்க. நல்லா இந்த ஈரப்பதம்லாம் போயிடணும், அந்தளவுக்கு காய வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுக்கிற பொருள்லாம் போட்டு ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் கடாயை வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா சிவப்பாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்போடு இந்த மிளகாவும் நல்லா வறுபடட்டும். நான் எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம அரைச்சி விட்டு வச்சுக்கிட்டா தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட்டாகவே அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா வாசனை வரட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதோட கொஞ்சம் எள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அந்த கருப்பு எள்ளு சேர்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது எள்ளு சேர்த்துக்கிறது. அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குங்க. நம்ம பொடிக்கு கூட, நம்ம இட்லி பொடிக்கு கூட அந்த எள்ளு சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எள்ளு பொரிய ஆரம்பிக்குது.
பொரியும் போது பார்த்திங்கன்னா அந்த எள்ளோட வாசனை சூப்பராக இருக்குங்க. இந்த எள் பிடிக்கிறவங்களுக்கு இந்த எள் போட்டு அரைச்சி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ இந்த பருப்புலாம் சூடாக இருக்கும்போதே இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ திருப்பி ஸ்டவ்வை பற்ற வச்சு அதே கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்கீரையை போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா மொறு மொறு இருந்தால் அரைப்படுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு இந்த கீரை வந்து பாதி அளவுக்கு சுருங்கி போயிடணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம பொடி பண்ணும்போது நம்மளுக்கு ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா நம்மளுக்கு வறுபடும். வறுபட்டதுக்கப்புறம் நல்லா நு நுணுக்கத்துக்கு வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கசக்குன்னா நல்லா இந்த மாதிரி பவுட்ரு ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா இந்த மிளகா இதெல்லாம் இதோடு சேர்த்து இந்த முருங்கை இலையும் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த முருங்கை பொடியும் போட்டு நல்லா நுணுக்கிக்கலாம். ரொம்ப நைஸாக நுணுக்க வேணாம். கொஞ்சம் அந்த பருப்பு வந்து கொர கொரப்பாக நம்ம இட்லி பொடிலாம் அரைப்போம்ல, அந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோட நல்ல ஹெல்த்தியான முருங்கை பொடி செஞ்சாச்சுங்க. இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து குழம்பு இல்லாத டயத்தில் சாத சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இதை விட வேறு எதுவுமே தேவையில்லைங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு தட்டில் சாதம் கொடுக்கேன். சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பமானது நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்ல செக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க.
நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. ரொம்ப சத்தானது கூட முருங்கைக்கீரை. இப்போ வந்து முருங்கைக்கீரை சீசனில் கிடைக்கும் போது இந்த மாதிரி நல்லா பதப்படுத்தி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ எத்தனை மாதம் வேணால் இருக்குங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நல்லா ட்ரையாக வறுத்துட்டோம் அப்படிங்கிறனால நல்லா பாருங்கள், ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் பாருங்கள், நம்ம எவ்வளோ சாதம் கலக்கிற மாதிரி வந்துச்சு பாருங்கள். அருமையான இந்த முருங்கை கீரை பொடி சூப்பராக இருக்கும். நல்லா சத்தானது கூட. இதோட ஒரு முட்டை ஆம்லேட்டோ இல்லாட்டி இல்லை அது வந்து உருளைக்கிழங்கு வறுவல் ஏதாவது அப்பளம் கூட பொரிச்சுக்கிட்டா கூட போதுங்க, அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.